ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டிசைன் பிளவுஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானே யோசித்து இந்த டிசைனை வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஃபைனலாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ரவுண்ட் நெக் ப்ளவுஸ் தான். இதில் வந்து பார்டரை மென்ஷன் பண்ணி தான் அந்த டிசைனை வந்து நம்ம இப்போது ரெடி பண்ண போகிறோம். அந்த பார்டரை வந்து நமக்கு ஒரு மூணாக வந்து அப்படியே போட்டு அப்படியே ஜாயின் பண்ணி நம்ம படிமான தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். இது போல் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு சைடு பார்டர் இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து இது போல் வந்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரியாக இருக்கணும் ரெண்டு சைடும். அதாவது ஒரு சைடில் சின்ன சைடு பார்ட்ரு, ஒரு சைடில் பெரிய சைடு பார்ட்ரு அப்படின்னாக்கா இந்த டிசைன் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஒரே சைடாக ஒரே மாதிரியே இருக்குது. இப்போ அது வந்து 4 இன்ச்சு கேப் உள்ள ஒரு பார்ட்ரு, அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இப்போ பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பீஸ் வந்து மேலே வந்து அப்படியே வச்சு தைச்சிட்டு பைப்பிங் வச்சு தைக்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேன், உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரியும். இதில் வந்து கேன்வாஷ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா இன்னுமே வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். கேன்வாஷ் வந்து தீர்ந்துடுத்து, நான் போயிட்டு தான் வாங்கிட்டு வரணும். அதனால் சரி நம்ம பார்ட்ரே கொஞ்சம் நமக்கு மொத்தமாக தானே இருக்குது, அதனால நம்ம பார்ட்ரே வந்து நம்ம வச்சு தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் மாற்றி வச்சுட்டேன். அதனால் திருப்பி வந்து இப்போ நான் திரும்ப வைக்கிறேன் பாருங்கள். இப்போ அப்படியே வந்து மேலே வச்சு ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ப்ளவுஸ் துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலரு, அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் துணியை வந்து எடுத்து கிராஸ் பீஸ் எடுத்து நம்ம நெக்கு ஓரத்தில் வந்து தைச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து நம்ம உள்பக்கம் நமக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம சாப்பீஸில் வந்து மார்க்கிங் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இதே நம்ம வந்து கேன்வாஷ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம அந்த பிசுரை வந்து உள்ளாரே ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கலாம். கேன்வாஷ் இல்லாததுனால நான் அதில் வந்து பைப்பிங் கொடுக்க போகிறேன். ரெண்டு பக்கமுமே பைப்பிங் தான். அதை நம்ம எப்படி பண்ணுறோன்றதை பாருங்கள். இது வந்து கொஞ்சம் வேலை கொஞ்சம் இழுத்துது தான், இருந்தாலும் வந்து அந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த டிசைன் வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கன்ஃபார்மாக உங்களுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இப்போ பிகினராக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ப்ளவுஸோடைய துணியிலேருந்து எடுத்து நான் கிராஸ் பீஸ் வெட்டி அதில் வந்து நம்ம பைப்பிங்க்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். ஒரு 1.25 இன்ச்சு அளவு உள்ள துணி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நீட் ரெண்டு பக்கமும் பைப்பிங் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கிளாத் கட் பண்ணிக்கோங்க. உள் பக்கமும் கட் பண்ணணும், வெளி பக்கமும் பைப்பிங் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கிளாத் வந்து கட் பண்ணி நம்ம ஒன் சைடு வந்து மடித்து தைச்சிக்கலாம் பாருங்கள். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெகுலராகவே தீபாவளிக்கு டிசைன் ப்ளவுஸ் வீடியோலாம் கண்டினியூஸாகவே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் கண்டினியூஸாக என்னோடய சேனலில் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக வந்து இருக்கும். நம்ம வந்து நம்ம ஒன் சைடு வந்து மடித்து தைச்சிக்கலாம் பாருங்கள். மடித்து தைச்சிட்டு நம்ம பைப்பிங், நார்மல் பைப்பிங் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுவோமோ அது போல் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம் பாருங்கள். பிகினராக இருக்கிற உங்களாலையுமே இந்த டிசைன் வந்து கன்ஃபார்மாக வந்து ரெடி பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அப்படியே பைப்பிங் வச்சு தைச்சிக்கலாம் பாருங்கள். அந்த எட்ஜிலே வச்சு தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பிசுரை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பைப்பிங்கை உருட்டி மெலிசாக தைக்கும்போது அழகாக வரும். ஏன்னா பார்ட்ரு வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. ஆல்ரெடி நெக் பீஸ்லையுமே நமக்கு துணி இருக்கும். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பைப்பிங் வந்து மெலிசாக வந்து உருட்டி தைக்கலாம். இல்லை கிளாத்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னாக்கா நம்ம அப்படியே வந்து உருட்டி நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் தைக்கும்போது நமக்கு பார்க்குறதுக்கும் பார்வைக்கும் நல்லா இருக்கும். இவங்க வந்து இந்த கஸ்டமர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப கிராண்டாக வேணாம், அதே போல் லேஸ்லாம் வந்து எனக்கு அதிகமாக எனக்கு பிடிக்காது, அது குத்துற மாதிரி இருக்கும், முடிஞ்ச வரைக்கும் எனக்கு கிளாத்லேயே வந்து டிசைன் பண்ணுற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சூஸ் பண்ண டிசைன் தான். ஆனால் அவங்க சூஸ் பண்ணதுலேயே வந்து நம்ம இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டிசைனாக வந்து பண்ணியிருக்கிறோம். அவங்க பண்ணது ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஆனால் பார்க்கவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க டிசைன் ப்ளவுஸே போட மாட்டேன் அப்படின்னாங்க. ஆனால் போடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாங்க. அதனால் அந்த டிசைன் வந்து அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க. அது நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ரொம்ப அது சிம்பிளாக இருக்கே, சரி அவங்க வந்து தீபாவளிக்கோசம் இப்போவே தச்சு வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஒர்க் அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு, அதனால் நான் இப்போவே தச்சு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே தச்சு வாங்குறாங்க. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம நோன்பு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நல்லாவே கொஞ்சம் கிராண்டாகவே தைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தைச்சிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நெக் பீஸ் வந்து தைச்சோம் பார்த்திங்களா, அதை மட்டும் எடுத்து அது மேலே நம்ம பைப்பிங் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம கேன்வாஷ் வச்சு தைச்சிருந்தோம் அப்படின்னாக்கா அந்த பிசுறு எல்லாத்தையுமே உள்ளே மடித்து வச்சு தைச்சிட்டு நம்ம அப்படியே அந்த டிசைன் ரெடி பண்ணலாம். இல்லைன்றதுனால நான் பைப்பிங் வச்சுருந்தேன். அதுவுமே பார்க்க நல்லா தான் இருந்தது. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சேம் கலர்லேயே தான் இப்போ எல்லாமே பண்ணுறேன் பார்த்தீங்களா. பார்ட்ரு இருக்குது, பார்டரில் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, இது எல்லாமே இது வரைக்கும் இப்படியே தான் இருக்குது. சாரியோட கிளாத் வந்து நான் வந்து இதுக்கப்புறம் தைக்க போகிறது தான் வந்து நான் அந்த டிசைன் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். அதையும் பாருங்கள். நம்ம ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த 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 மாதிரி டிசைன்ஸ் வந்து ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது போல் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. நான் வந்து இதை வந்து ரெண்டுத்தையுமே யோசித்து பார்த்து இது மாதிரி அதில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு தான் நான் வந்து இந்த டிசைனை வந்து யோசிச்சு பண்ணியிருந்தேன். அவுட்புட் வந்து சூப்பராக வந்துருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட் டைம் நம்ம ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னும் போது அது வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, நமக்கு அவுட்புட்டும் அழகாக வந்திருக்குன்னும் போது அது ரொம்ப எனக்கு மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது அந்த டிசைனு. இப்போ பாருங்கள், அதை நம்ம வந்து எல்லாமே வந்து உருட்டி வந்து தச்சு எடுத்துடலாம். அந்த பிசுறு எல்லாமே உள்ளே வந்து கவர் ஆகிடும். அதுபோல் தச்சுட்டு அழகாக நம்ம வந்து அடுத்தது வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னாக்கா, சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத்தை எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தான். அதாவது ஒரு 2 இன்ச்சு அளவு உள்ள ரெண்டு பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 இன்ச்சு அளவு உள்ளது 2 பீஸ், அதாவது 2 இன்ச்சு 2 மொத்தம் 4 இன்ச்சு அளவு உள்ள நான் அப்படி ஒரு பீஸ் எடுத்து நீட்டாக ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஜாயின் பண்ணிக்கிட்டு அதை வந்து நம்ம பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், 2 இன்ச்சு அளவுள்ள 2 பீஸு அதை அப்படி நீட்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதான் சாரியோட கலரு. இப்போ நம்ம அதை ஜாயின் பண்ணிவிட்டு இதை வந்து ரெண்டுத்தையுமே வந்து பிசுறு உள்ளே அடக்கிட்டு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி இந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளீட் எடுக்க போகிறோம். இது ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி டிசைனு. அந்த ஃப்ளீட் எடுத்ததில் வந்து நம்ம எப்படி வந்து அதை நம்ம உள்ளே வந்து
நம்ம எடுத்து வச்சிருந்த கிளாத்தை எல்லாத்தையுமே நம்ம ஃப்ளீட் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ஒரே லெவலாக இருக்கும். ஒரு ஒரு ஃப்ளீட்டுமே வந்து ஒரே லெவலாக இருக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஹாஃப் இன்ச்சு கேப்பு தான் வந்து கண்டினியூஸாக வந்து வைக்கணும். அப்படி வச்சிங்க அப்படின்னா தான் வந்து பார்க்குறதுக்கு அந்த டிசைன் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா நெக் பேட்டர்ன் இருக்குது பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம உள்ளே வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே கவர் பண்ணி அந்த டிசைனை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம் பாருங்கள். பார்க்கும்போது நல்லா நீட்டாக அழகாக இருந்தது. நான் கூட யோசித்தேன், இது போல் பண்ணால் நல்லா வருமா அப்படின்ட்டு யோசித்தேன். பண்ணி இதை பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நல்லா சூப்பராக அழகாக இருந்தது அந்த டிசைன். இப்போ பாருங்கள், அந்த பிசுறு எல்லாமே வந்து நம்ம வந்து ஓப்பனில் வச்சோம் பார்த்திங்களா, அந்த நெக்கு ஓரத்தில் வச்சு அந்த நம்ம பிசுறு உள்ளே கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி வச்சு ஃபுல்லாக வந்து நெக்கில் வந்து தச்சு எடுத்துக்கிட்டோம். தச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து அதை நம்ம பீடு ஒர்க் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அப்போ தான் வந்து அது பார்க்குறதுக்கு ரொம்பவும் நீட்டாக அழகாக இருந்தது. இது வரைக்குமே பார்க்குறதுக்கு நமக்கு நார்மலாக தான் இருந்தது. ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து நம்ம சொல்லிக்கிற மாதிரி இல்லை. நல்லா அழகாக பூ மாதிரி இருந்துச்சு. அந்த பீடு வந்து நம்ம மடித்து வச்சு பீடு தச்சிருந்தோம் பார்த்திங்களா, அப்போ தான் நீங்கள் நான் சொல்லும்போது நீங்கள் அதை பார்க்கும்போதே உங்களுக்கு கிளியராக வந்து புரியும் பாருங்கள். இப்போ நம்ம எல்லாமே வந்து உள்ளே வந்து கவர் பண்ணி வச்சு தைச்சிட்டோம். இதுக்கு நம்ம லேஸே வந்து யூஸ் பண்ண கிடையாது. எல்லாமே வந்து நம்ம கிளாத்லேயே தான் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பார்ட்ரு பண்ணியிருக்கிறோம். பார்டர்லேருந்து நம்ம சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத் எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம மேட்ச் பண்ணி தான் வந்து இந்த டிசைனை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். லேஸுக்கே வேலை கிடையாது, அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது பாருங்கள். பாருங்கள், நம்ம தச்சிட்டோம். தச்சுட்டு இந்த பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து இதில் நம்ம பீடு ஒர்க் வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம் பாருங்கள். இப்போ வரைக்குமே பார்க்கும்போது அந்த ஃப்ளீட்டடு பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான் தெரியுது. இதுக்கப்புறம் நம்ம அதை வந்து வச்சு தைக்கும்போது தான் வந்து நல்லா சூப்பராக வந்து வந்திருந்தது. இது போல் டிசைன் வந்து நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இந்த டிசைன்ஸ்க்கு வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னாக்கா ஒரு 450 வாங்கலாம். கன்ஃபார்மாக வந்து இதுக்கு ஒரு 450 வாங்கலாம். வேலை இழுக்கும் நமக்கு இல்லைங்களா. அந்த டிசைனுமே வந்து நமக்கு எவ்வளோ சூப்பராக வருது அப்படின்றதையுமே நம்ம பார்க்கணும். நமக்கு எவ்வளோ வேலை இழுக்குது அப்படின்றதையுமே பார்க்கணும். நான் வந்து இதுக்கு ஒரு 450 வாங்குவேன். உங்கள் சைடில் வந்து இப்போது டிசைன் ப்ளவுஸ்க்கெலாம் நல்லா வந்து ட்ரெண்டிங் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து 220 வாங்குகிறேன். அப்போது டிசைன் ப்ளவுஸ்க்கு டிசைனை பொறுத்து நம்ம வந்து வாங்குறது. இதுக்கு வந்து 450 வந்து நான் வாங்கினேன். நல்லா வந்து சூப்பராக வந்துருந்தது. டிசைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். டிசைன் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம புதுசு புதுசாக ஒரு டிசைன் வந்து போட்டோம் அப்படின்னா தீபாவளிக்கு வந்து உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது போல் டிசைன் ப்ளவுஸு வீடியோ வேணும் அப்படின்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.